எப்பப்பப்பப்பப்பப்பா இந்த ஆஸ்திரேலியாக்காரனுக்கு இதே வேலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த இந்தியன் ஃபேன்ஸாக இருக்கட்டும், தமிழக ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து சைலண்ட் ஆக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அவங்க வந்து சந்தோஷத்தை கண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். What a மேட்சுங்க! ஐபிஎல்ல என்ன ஒரு மேட்ச்சு, அதுவும் சிஎஸ்கேக்கு எதிராக இப்படி ஒரு மேட்ச்சு சேப்பாக்கில் நடக்குது. டோட்டலாக அன்பிலீவபிள் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ வின் பண்ணியாச்சுப்பா, இரநூத்தி பத்து அடிச்சாச்சு, இதுக்கு மேலே சிஎஸ்கே வின் பண்ணாதா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் பலருமே இருந்தாங்க. நாங்களும் அதை தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஓவருக்கும் ஹார்ட் பீட் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஐயோ போச்சா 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 அப்படின்னு சொல்லி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் அப்படியே நெஞ்செல்லாம் கிழிச்சு வெளியில் தூக்கி போட்டார் அப்படின்னு தான் சொல்லும். அந்தளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். தனியாலாம் நின்று அடித்து வின் பண்ணி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி சிஎஸ்கேயை துவம்சம் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ஃபீல்டிங் எரர்னாலேயே வந்து சிஎஸ்கே தோற்றுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எக்கச்சக்கமான பவுண்ட்ரிஸை வந்து தேவையில்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விட்டாங்க. முக்கியமாக தீபக் சார் சும்மா ஈஸியாக பிடிக்க வேண்டிய பாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை அட்லீஸ்ட் தடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிருந்தால் கூட பரவாயில்ல, அதை அப்படியே பவுண்டரிக்கு விடுவார். ஸோ அதெல்லாம் செம எக்ஸ்பென்சிவாக வந்து இருந்துச்சு. மூணு பால் தான் மீதம் இருந்துச்சு. ஒரு பத்து பதினஞ்சு ரன் வந்து மிஸ்ஃபீல்ட்னாலே போயிருக்கும். அந்த பத்து பதினஞ்சு ரன் இருந்திருந்தால் கூட சிஎஸ்கே வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருந்துச்சு. பட் அந்த தவறுகளெல்லாம் வந்து எப்படி சிஎஸ்கே சரி பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியலை. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முஸ்தபிசுர் ரஹ்மான் ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் வந்து சூப்பராக போடுவார். பட் அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜஸ், இந்த டெத் ஓவர்ஸ்னு வரும்போது நம்ம பிராவோ கிட்ட இருக்கிற அளவுக்கு வேரியேஷன்ஸ் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முஸ்தபிஸ்கிட்ட கிடையாது. ஸோ அதனால தான் அவரோட பாலை கெஸ் பண்ணி பிளேயர்ஸால் ஈஸியாக அடிக்க முடியுது. ரொம்பவுமே எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கார். So Pathirana okay, he did his best. But Pathirana கூட நின்று போடுறதுக்கு ஒரு ஸ்டடியான ஒரு பவுலர் வேணும். ஸோ ஹசல்வுட்டெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு முஸ்தபிர் போயிடுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு அதை விட ஜாக்பாட் கிடையாது அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் பவுலர்ஸ் டெத்தில் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்படி அவங்க பர்ஃபெக்டாக இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் டோட்டல்ஸை ஈஸியாக டிஃபெண்ட் பண்ண முடியும், வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரநூத்தி பத்து அடித்து தோத்துட்டாங்க அப்படின்றது பலரால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னாலும் முக்கியமாக ருத்ராஜ் கெய்க்வாட்லாம் செஞ்சுரி போட்டுப்பா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. சிவம் டூபே அடித்த சிக்ஸுக்கெல்லாம் எவ்வளோ தாயா பாராட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஹாப்பி மூட் கொண்டாடுற மூடில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் என்ன ரன்னு கொடுக்குறீங்க, தேவையில்லாமல் என்ன சிக்ஸ் கொடுக்குறீங்க, தேவையில்லாமல் என்ன பாலை விட்டுறீங்க அப்படின்னு தான் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸோட புலம்பல் இருந்துச்சு. ஸோ டோட்டலாக புலம்ப விட்டாங்க. ஃபைனலாக கெத்தாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்எஸ்ஜி மேட்சை வின் பண்ணாங்க. அவங்களோட எமோஷன்ஸாக இருக்கட்டும், ஸ்டாயினிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த நம்ம தமிழக க்ரௌடையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைலண்ட் ஆக்கிட்டார். இதுக்கு முன்னாடி பேட் கம்மின்ஸ் வேர்ல்ட் கப்பில் பண்ணார். இங்கே ஸ்டாயினிஸ் தனியாக நின்று சென்னை க்ரௌடை அப்படியே மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே சைலண்ட் பண்ணிட்டாரு. கடைசி வரைக்கும் நம்பினோம், லாஸ்ட் ஓவர் வரைக்கும் செம்ம த்ரில்லராக போச்சு, எப்படியாவது வின் பண்ணிட மாட்டோமா வின் பண்ணிட மாட்டோமா அப்படின்லாம் ஏங்கிக்கிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி ஸ்டாயினிஸ் சிங்கிள் ஹேண்டடாக மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டாரு. சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய லாஸ், இது ஒரு மிகப்பெரிய அடியாக கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு இருக்க போகுது. ஹோம் மேட்சஸில் வின் பண்ணுறது அப்படின்றது அவங்களோட ஒரு மிகப்பெரிய கோலாக இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தவற விட்டுருக்காங்க. அடுத்தடுத்த மேட்சஸில் ஒரு கிரேட்டஸ்ட் கம்பேக் வந்து சிஎஸ்கே கொடுக்க வேண்டியது ரொம்பவுமே அவசியமாக இருக்கும். பார்ப்போம் சிஎஸ்கே லெவனில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் வரணும் அப்படின்றது. முக்கியமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி மேட்சோட தோல்விக்கான காரணம் வந்து நிறைய சொல்லலாம். பட் முக்கியமாக எல்லாருமே தீபக் சாரோட அந்த ஒரு மிஸ்ஃபீல்டு பத்து பதினஞ்சு எக்ஸ்ட்ரா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும்தான் காரணமாக இல்லை, அதை தாண்டி வேறு என்னென்ன காரணங்கள் இந்த ஒரு தோல்விக்கு காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.